இந்த சிலுவை பாதையானது வெளிநாட்டில் வாழும் தமிழ் மக்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படுகிறது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா கருணையின் உருவம் கனிவான தெய்வம் சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார், கல்வாரி சிகரமதில்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். திருப்பாடல்கள் 34:6.
முதல் நிலை, தீர்ப்பிடப்பட்ட இயேசு.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவே, நீர் எவ்வாறு சொந்தங்கள், உறவுகள், சீடர்கள் இருந்தும் தனிமரமாய் நின்றீரோ, நாங்களும் உறவுகள் இருந்தும் உரிமைகள் கிடைத்தும் பேச முடியாமல் நிற்கிறோம். சதிகாரர்களின் தீய வலையில் சிக்கிக் கொள்ளாமல் எங்களை பாதுகாத்தருளும் இயேசுவே.
இரண்டாம் நிலை, வேலை பழு.
பாரமான சிலுவையே இவ்வுலகத்தின் மீட்பிற்காக சுமந்து தீர்த்த இயேசுவே, வெளிநாட்டில் வாழும் நாங்களும் எங்கள் குடும்ப நலனுக்காக, மனைவி, கணவன், பிள்ளைகள், பெற்றோர் நலனுக்காக நேரத்தையும் பொருட்படுத்தாது வேலை பளுவை சுமக்கின்றோம். சுமைதாங்கி இயேசுவே, எங்கள் வாழ்வின் சுமையை சுகமாக்கும்.
மூன்றாம் நிலை, தடுமாற்றம்.
இயேசுவே, சுமக்க முடியாத பாரத்தால் தள்ளாடி கீழே விழுந்தீர். வேலை பளுவால், தனிமையின் வெறுப்பால், குடிப்பழக்கம், போதை பழக்கம், தவறான உறவுகளுக்கு அடிமையாகி விழுந்து விடாமல் எங்களை தாங்கிக் கொள்ளும் இயேசுவே.
நான்காம் நிலை, தாயின் உடனிருப்பு.
சாட்டையடி, காரி உமிழும் அவமானம், ஏளன பேச்சு, கோப வெறியும் கொல்லும் நோக்கமும் கொண்ட போர் வீரர்களின் மத்தியில் சாந்தமான மனமும் இறை திருவுளத்தை நிறைவேற்றும் இதயமும் மகனுக்காக வடிக்கும் கண்ணீரோடும் உடன் நின்ற தாய் கன்னிமரியாவை போன்று ஆதரவற்ற வெளிநாட்டில் ஒரு சில மணித்துளிகள் போனில் பேசும் தாய் தந்தையின், மனைவி, கணவன், பிள்ளைகளின் இனிமையான குரல், ஆறுதல் மொழி, அன்பின் வெளிப்பாடு, தனிமையில் உடனிருப்பு.
ஐந்தாம் நிலை, உதவும் நண்பன்.
வெளிநாட்டில் வேலைக்காக படிப்பிற்காக வந்திருப்போர் பல பேர் தங்களின் நண்பர்களின் உதவியோடு வந்திருப்பார்கள். இயேசுவே, கல்வாரி பயணத்தில் சீமோனின் உதவி ஆறுதல் தந்தது போல எங்கள் நண்பனின் உதவி எமக்கு நல்வாழ்வை தந்தது.
ஆறாம் நிலை, துணிவை தாரும்.
அச்சத்தோடும் கலக்கத்தோடும் இருந்தவர்கள் மத்தியில் வெரோனிக்காவின் வீரதீர செயல் துணிவுக்கு அடையாளம். வெளிநாட்டில் பயந்து நடுங்கி கோழையாக வாழாமல் துணிந்து அஞ்சாமல் தைரியத்தோடு அனைத்தையும் எதிர்கொள்ளும் வலிமையை தாரும் இயேசுவே.
ஏழாம் நிலை, மீண்டும் விழுதல்.
இயேசுவே, நீர் இரண்டாம் முறை விழுந்தது போல் நாங்களும் பணி செய்யும் இடங்களில், படிக்கும் கல்லூரிகளில் தோல்வியை தழுவுகிறோம். தோல்வியில் துவண்டு விடாமல் துணிவோடு மீண்டும் முயற்சி செய்ய வழிகாட்டும் இயேசுவே.
எட்டாம் நிலை, ஆறுதல் சொல்வோம்.
எருசலேம் பெண்கள் ஒன்றும் பெரிதாக சாதித்து விடவில்லை. ஆனால் அந்த கொலைகார பாதையில் இரக்கமும் கனிவும் பரிவும் கொண்ட நெஞ்சம் எருசலேம் பெண்களின் கண்ணீர். தனிமையில் பயணிக்கும் நமக்கு ஆறுதலும் உற்ற துணையும் நம் உடனிருப்பவர்களுக்கும் பணி செய்பவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் ஊக்கப்படுத்துபவர்களுக்கும் தான் இயேசுவே துணை நிற்கும். இவர்களுக்கு ஆசி அருளும்.
ஒன்பதாம் நிலை சோதனை.
இயேசு மீண்டும் மீண்டும் விழுந்தார். வெளிநாட்டில் வாழும் நாமும் கூட சோதனையில் விழும்போது, தோல்வி வரும்போது, துன்பங்கள் வாட்டும் போது திரும்பி வந்துவிடலாமா, இந்த முயற்சியை விட்டு விடலாமா என்ற தயக்கமும் அவநம்பிக்கையும் வரலாம். ஆனால் கொண்ட லட்சியத்தை நோக்கிய பயணம் இயேசுவினுடைய கால்களைப் போல முன்வைத்த காலை பின்வைக்காத மன உறுதியை ஆண்டவர் இயேசுவிடம் கேட்போம்.
10ஆம் நிலை அவமானத்தின் அடையாளம்.
நம் லட்சிய பயணத்தில் நிச்சயம் ஏளன பேச்சுகளும் அவமானங்களும் உண்டு. ஆனால் இயேசுவைப் போல அதை மன உறுதியோடு எதிர்கொள்ளும் சக்தியை வேண்டி ஜெபிப்போம்.
11ஆம் நிலை காயங்கள்.
வெளிநாட்டில் பசியால், போதிய ஓய்வின்மையால், பாதுகாப்பின்மையால் நாம் துன்பப்படலாம், துயரப்படலாம். இயேசுவே ஆணிகளின் வலியை தாங்கிக் கொண்டது போல எங்கள் வாழ்வில் வரும் துன்ப வலிகளை தாங்கிக் கொள்ளும் சக்தியை தாரும் அப்பா.
12ஆம் நிலை கல்வாரி கதறல்.
வெளிநாட்டில் ஏற்படும் மரணங்கள் விபத்தினால், மர்மமான முறையினால், வேலை செய்யும் இடத்தில் நோயின் காரணமாக இயேசுவே உம் விலை மதிப்பிட முடியாத இரத்தத்தால் இவர்களை மீட்டுக் கொள்ளும்.
13ஆம் நிலை மரியன்னையின் மடி.
எந்த உயிரும் சொந்த ஊரிலும் சொந்த நாட்டிலும் சொந்த மண்ணிலும் சொந்த உறவுகளோடும் தான் பிரிய வேண்டும் என விரும்பும். இயேசுவே, வெளிநாட்டில் இந்த வசதிகளின்றி பிரியும் உயிர்களுக்கும் உம் தாய்மடியின் தஞ்சம் தாருமையா.
14ஆம் நிலை அடக்கம்.
அனாதைகள் போல தங்கள் சொந்த நாட்டிற்கு கொண்டு வர முடியாமல் வெளிநாடுகளிலேயே புதைக்கப்படும் ஆன்மாக்களை அந்நியரின் நிலத்தில் அடக்கம் செய்யப்பட்ட உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக்கயவர்களா, கருணையின் உருவம் கனிவான தெய்வம், சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார். கல்வாரி சிகரமதில்.